திசையும் புகழ் மணக்க.
Tisai T V.
பிரம்மதேவன் கேட்ட பொழுது பார்வதிதேவி சொல்லுகிறாள், அப்பா பிரம்மா, உன்னால் எனக்கு ஒரு காரியம் ஆக வேண்டும்.
ஆ கேட்ட வேளை ஆ பிரம்மதேவா, ஆ என்ன காரியம் சொல்லுங்க.
என்ன காரியம் ஆக வேண்டும் தெரியுமாப்பா?
ஆ எப்படி எப்படி என்ன செய்யணும்?
நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? காஞ்சுரத்தால் கட்டை வெட்டி
காஞ்சுரத்தை கட்டி வெட்டி
கட்டை சீமில் உண்டு செய்து
கட்டு சீமிழ் உண்டு செய்து தீடு போடு
சாதிலிங்க வர்ணம் தீட்டி திருக்காணி பூட்டும் போட்டு கட்டை சீமில் உண்டு செய்து கட்டை சீமில் உண்டு செய்து கட்டை சீமில் உண்டு செய் எந்தனுக்கு வேணுமானா
செய்து செய்து உண்டு செய்து கட்டு சீமிழ் உண்டு செய்து கட்டை சீமிழ் உண்டு
கட்டை சீமில் உண்டு செய்து
எந்தனுக்கு வேண்டும் ஐயா.
காஞ்சுரத்தால் கட்டை வேட்டி கட்டை சீமில் உண்டு செய்து பிரம்மதேவன் இடமதியிலேயே பார்வதியால் கேட்ட போது பிரம்மதேவன் ஏது செய்தார்?
வெட்டி
அப்படியே நல்ல ஆட்டுமின்று
கள்ளரண்டு சம்மதிது வெட்டி
காஞ்சுரத்தால் கட்டை வெட்டி கடைந்தெடுத்தான் சிமிழ் கூடு பார்வதியால் இடமதியிலை சிமிலை கொடுப்பானா சிமிலை கொடுப்பான் நான்முகன் பிரம்மதேவன்
கூடு அதிலே கொடுப்பாரா கையிலே கொடுப்பாரா
கையிலை கொடுப்பானா?
நான்முகன் பிரம்மதேவ.
சிமிலை மெல்லை வாங்கினாலே கண்ணன் தங்கை பார்வதி சிமிலை வாங்கினாள்.
பார்வதியா
அண்ணன் தங்கை பார்வதா தேவியானவள் மனதிலே நினைத்தால் உமையவள் மங்கை சக்தி பார்வதா தேவியானவள் மனதில் நினைச்சா
அப்படி பார்வதி நினைத்து பார்க்கிறா.
இந்த சிமிலில பிரம்மதேவனுடைய கைவர்ணம் என்ன அழகாக இருக்குது பார்.
சரி, அவருடைய திறமையை பாருங்க. ஆமா,
செப்பி சிமிலை அழகா கடைந்தெடுத்து சாதிலிங்க வர்ணம் தீட்டி திருக்காணி பூட்டும் போட்டு அழகா ஒரு சிமிலை எடுத்தான் பிரம்மதேவன். பார்வதாதேவியுடைய கையிலே கொடுக்கிறான். சிமிலை வாங்கி கொண்டு பார்வதாதேவி ஆனவள் மனதிலே நினைத்தார், ஆகா,
நினைத்தாள் அல்லவா?
ஆ
இந்த சிமிலிலே எந்த உயிரை பிடித்து அடைக்கலாம், ஆமா எந்த உயிரை பிடித்து அடைக்கலாம் என்பதாக மனதில் நினைத்துக் கொண்டிருக்கிறார்.
ஆ
பூமியை ஏறெடுத்து பார்த்தார்.
சரி.
அவர் ஆணெரும்பும் பெண்ணெரும்பும் அப்படி சிமிலிலே பிடித்து அடைத்து அழகா திருக்காணி பூட்டு போட்டு தன்னுடைய மேமுந்தாணி துயிலிலே முடிந்து எக்கத்திலே சொருவிக் கொண்டார்.
ஆ பிடித்து ஆமா. ஆ போட்டு போட்டு ஆ சருவி கொண்டாள் பார்வதி.
ஏனென்றால் இறைவன் இந்த உயிர்களுக்கு எவ்வாறு படியளக்க முடியும்
ஆ ஆமா, எப்படி படி அளக்கிறார் என்பதை பார்க்க வேண்டுமே
என்று நம்ம அறிய வேணும், தெரிய வேணும், ஆராய்ந்து பார்க்க வேணும் என்று நினைத்தார்.
நினைத்தாள் பார்வதி.
ஏனென்றால் ஈசனிலே ஈசனிடத்திலே கொடுத்தது நாள் இதனை எடுத்தான்.
ஆ திணை.
நாடெங்கும் ஆண்டவன் ஒருபோதும் படியளக்க முடியாது.
ஆ முடியாது முடியாது.
இந்த உயிருக்கு இறைவன் படியளந்திருக்கிறாரா படியளக்கவில்லையா என்பதை நம்ம சோதனை பார்க்கணும் என்பதாக பார்வதாதேவியானவள் மனதில் நினைத்துக் கொண்டு எண்ணாத எண்ணமெல்லாம் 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 எண்ணுகிறாள் பார்வதியால், எண்ணுகிறாள் பார்வதியால் பார்வதியால்
ஆமா, பார்க்கணும் பார்க்கணும் ஆ நினைத்து கொண்டு பார்வதியாள் ஓ என்னாது எண்ணமில்லை எண்ணமில்ல எண்ணமில்ல எண்ணுகிறாள் பார்வதியாள் பார்வதியாள் எண்ணுகிறாள் பார்வதியாள் பார்வதியாள்.
எண்ணமெல்லாம் எண்ணுகிறாள் பார்வதியா பார்வதியால் பார்வதியால்.
ஆ
ஆ ஈசனை சோதனைத்தான் பார்ப்பதற்கு எண்ணுகிறாள் பார்வதியால்.
பார்ப்பதற்கு எண்ணுகிறாள் பார்வதியாள் பார்ப்பதற்கு
சோதனைத்தான் பார்ப்பதற்கு பார்ப்பதற்கு பார்வதியால் நினைப்பாள் நினைப்பாளா நினைப்பாளா
பார்ப்பதற்கு ஓ சோதனை தான் பார்ப்பதற்கு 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 பார்வதியாள் நினைப்பாழா நினைப்பா நினைப்பாளா.
பார்ப்பதற்கு பார்ப்பதற்கு நினைப்பாளா நினைப்பாளா.
ஏ
ஈசனை சோதனை பார்க்க நினைக்கிறார்.
ஆ பார்வதி பார்வதி. ஆமா, ஈசனே சோதனை பார்த்துட்டா.
எக்கத்திலே சொரிவு கொண்டு எட்டோடு எட்டு நாளா பார்வதாக தேவியானவள் வடக்கு கோட்டை வாசலில் அப்படியே மௌனமா பிறந்திருக்கான்.
ஆ இருக்கணும்.
ஏன்னா படி அளந்து விட்டு ஆதி கைலாசம் ஆண்டவன் வரதானே செய்யணும்.
ஆமா, இந்த பக்கம் தானே வரணும் பகவான்.
பகவானை பரிசோதனை பார்ப்பதற்காக வேண்டியே
ஈசனே சிவசோதனை பார்ப்பதற்காக வேண்டி
கண்ணன் தங்கை பார்வதா தேவியானவள்
நீட்டின கால் மடக்காமலும்
அவுந்த கூந்தல் முடியாமலும்
கவுந்த தலை எதிடா வாசலிலே
வடக்கு கோட்டு பார்வதியால் படியளந்து
இருப்பாள ஒருவேளை
ஆண்டவனும்
பகவானும்
படியளந்து வர வேலை தங்கை பார்வதியா ஏதென்று கேட்கலையே, ஏனென்று
கேட்கலையே
எடுத்து மொழி
சொல்லலையே
வாவென்று
உனக்கலையே
கேட்கலையே,
கேட்கலையே
வந்தனங்கள் செய்யலையே செய்யலையே
வாயென்று கேட்கலையே கேட்கலை
கேட்கலையே கேட்கலையே
வந்தனங்கள் செய்யலையே செய்யலை செய்யலையே.
செய்யலையே செய்யலையே ஏனென்று
கேட்கவில்லை
எடுத்து மொழியானது உரைக்கவில்லை.
வாயன் கேட்கலையே
வந்தனங்கள் செய்யலையே.
மௌனமாக இருக்கிறாள் பார்வதி.
அடிவடியம்மா
பார்வதியே
படிவதற்காய மௌனமாக
சொல்லை கேளா இருபதனே
இருப்பதென்ன இருப்ப மங்கை சக்தி பார்வதி பார்வதியே பார்வதியே
இருபதனே ஓ பார்வதியே மௌனமாக இருப்பதென்ன இருப்ப
இருப்பதென்ன இருப்பதென்ன
மங்கை சக்தி பார்வதியே பார்வதியே ஏ
பார்வதியே சம்போ மகாதேவா ரகர சிவ சிவா
நீலகண்டா
காலகண்டனே
கரை கண்டனே.
அடியவர்க்கு இனியவா காலகாலனை கால சந்திரசூடனே.
அப்படி
பார்வதிதேவி இடத்துல ஈசன் கேட்கிறான்.
ஆ கேட்கிறாள்.
கேட்கிறப்பா அம்மா பார்வதி, நான் படியளந்து வருகின்ற பொழுது
ஏ பார்வதி, பாத பணிவிடை எல்லாம் செய்வாயே.
எனக்கு பன்னீர் செம்பிலை சலங்கள் கோரி பாத பணிவிடைகள் செய்வார் இல்லையா?
ஆமா செய்வாயே. ஆமா இன்றைய பொழுது சரி பழமும்
சப்ரமணிய கட்டில அமர வைத்து பாலும் பிசைந்து எனக்கு ஊட்டுவாய் அல்லவா?
கொடுப்பாய் அல்லவா?
ஆனால் இன்றைக்கு ஏனம்மா மௌனமாக இருக்கிறார்?
ஆ இன்றைய பொழுது மௌனமாக இருப்பதன் காரணம் என்ன?
ஆமா
ஆமா மங்கை சக்தி பார்வதி இடத்திலே கேட்கிறான் பகவான்.
பாம்படத்தி
ஆ
ஏனம்மா இன்று மௌனமாக இருக்கிறாய், எதற்கு இந்த விவரத்தை சொல்.
ஆ மோகனம் அமைக்கு.
அதற்கு நான் என்ன பார்வதிதேவி இடத்திலே ஈசன் கேட்ட பொழுது அம்மை உமையவள் பார்வதிதேவி சொல்கிறாள், ஆண்டவா, நீங்கள் படியளக்க போன பின்பு
ஆ ஆ கேட்ட வேளை பகவானே, சரி போன வேளை
என்னிடத்திலே இரண்டு ஜீவனானது எட்டோடு எட்டு நாளா அரும் பட்டினியாக இருக்கிறது.
ஆமா இருக்கிறது இருக்கிறது ஐயா.
ஒரு நாளா ரெண்டு நாளா?
ஆ எட்டு நாட்களாக இருக்கிறது. ஆ எட்டு நாட்கள்
எட்டோடு எட்டு நாளா அரும் பட்டினி என்று இருக்கிறது.
இருபத்தி இருபத்தி நாலு மணி நேரம்.
அதற்கு தாங்கள் படி இழந்தீர்களா?
படி அளக்கவில்லையா?
இறை இழந்தீர்களா?
அளக்கவில்லையா?
இறை.
ஆ அளக்கவில்லையா?